ஏய், இரு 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 இரு.
மாடு விட்ட கொடி ஆட்டுறாரு, பின்னிட்டு ஆட்டுறாரு.
முதலாவதாக செல்ல பாண்டியன் வெள்ள பரிசாண்டு போட்டுவா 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 முடிங்க போட்டுவா போட்டுவா இழுத்துவா இழுத்துவா காத்திருக்கு நாமல போடு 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 போடு.
ஏய் கலை.
வேகத்தினை தாண்டிக்கா வேகத்தினை தாண்டிக்கா தாண்டிக்கா. முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக செல்ல பாண்டியன் வெள்ளமரிச்சாம்பட்டி, மூன்றாவதாக எஸ் ராமசாமி கேல மாவட்ட முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கேல மாவட்ட, நான்காவதாக செல்லப்பாண்டியன் வெள்ளமரிச்சாம்பட்டி, ஐந்தாவது டி ராமர் ஒத்தத்தேவன் கோட்டை வாசிக்கு கீர்த்திகா சேக்கர்துலால் ஒத்தத்தேவன் கோட்டை பூலாங்கால் மாயா பாண்டி பி இரண்டை நல்லமான நல்லத்தேவர் கே வேப்பங்குளம் புலியூர் கக்கரம்பட்டி சசிகுமார் மாட்டிக்கிறமாறு சிலோன் காலனி முனிசாமி நாயக்கர் பொம்மநாதபுரம்.
ஆ.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 காளைகள், 11 காளைகள்.
ம். ம்.
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் பெருமையை சேர்த்திட மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு வெள்ளமரத்தன் பட்டியா, செல்லப்பாண்டியர் வெள்ளமரத்தன் பட்டியா, மேல மாநிலங்கையா நல்லம்மா நினைவாக நல்லத்தவர்க்கே வேப்ப குலமா சசிகுமார் மாட்டியா டி ராமர் ஒத்தத்தவன் கோட்டையா. கடுமையான போராட்டம் முதலிடத்தினை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் 11 காளைகள், 11 கோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்பிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமரிச்சான் பற்றிய ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்த முத்து. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு வீரமரிச்சான் பட்டியா, ஒச்சத்தவன் கோட்டையா, நல்லம்மா நினைவாக நல்லத்தவர்க்கே வேப்பம் குளமா, சசிகுமார் பாக்கி வியாபார சிலோன் காலனி சாயல் குடியா. கடுமையான போராட்டம். முனிசாமி நாயக்கர் திம்மனால குரமா, நவீன் பாலா சுபாஷ் ஆப்பனூரா, அனுஷ்டி ஆப்பனூரா. கொஞ்சம் மைய போட்டுனே அண்ணே, டிரைவர்னே டிரைவர்னே கொஞ்சம் மைய போட்டா. பூசிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 21 பேர்கள், 21 பேர் காலைகள், 21 பேர் காலைகள், 21 பேர் காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே 11 பேர் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமிகள் துணை குலசாமிகள் துணை கோத்தவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் கொள்ள பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமரச்சான் பற்றி, செல்லப்பாண்டியன் வெள்ளமரச்சான் பற்றியா ஓட்டி வருகின்ற சாரதி முத்தினத்த முத்து துணை சாரதி கார்த்தி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது முத்துசாமி நாயக்கர் மேல மாநிலங்க எஸ் பி ராமசாமி மேல மாநிலங்க இணைந்து முதலா இரண்டு பக்கவாட்டியார் முதல் இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொஞ்சம் போடுமே, கொஞ்சம் போடுமே, கொஞ்சம் போடுமே. முதலாவதாக குலசாமி திரு கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு, இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு செல்லப்பாண்டியன் வெள்ளமரச்சான் பட்டி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து துணை சாரதி கார்த்தியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமரச்சான் பட்டி. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நல்லம்மா நினைவாக நல்லுத்தவருக்கு வேப்பம் குளமா புளியந்தோப்பதி சக்கரம்பட்டி இணைந்து நான்காவதாக ஐந்தாவது ஆறாவது விகுது. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராமர் ஒத்தத்தவன் கோட்டை வாசகி கீர்த்திகா ஒத்தத்தவன் கோட்டை சேத் அப்துல்லா பூலாங்கால் இணைந்து ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு ஒத்தத்தவன் கோட்டை மணி வந்தனா, மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, சுத்தினத்த முத்தா, மதையானை சிங்கிள் வெட்டி முருகனா. கடுமையான போராட்டம் முதலிடங்களை பிடிப்பதற்கு எல் ராஜா. முதலாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடியா. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமர்ச்சான் பட்டி, செல்லப்பாண்டியன் வெள்ளமர்ச்சான் பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து துணை சாரதி காற்று. பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவருக்கு வேப்பங்குளம் பிரியதர்சினி கக்கரம்பட்டி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ராமர் ஒத்தத்தேவன் கோட்டை வாசி கீர்த்திகா ஒத்தத்தேவன் கோட்டை சேத் அப்துல்லா பூலாங்கால் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டார்.
கருப்பு கொஞ்சம் மெதுவாய்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமரச்சான் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளமரச்சான் பட்டி எல் ராஜா. முதல் இடங்களை விடுப்பதற்கு மாறவர், முதல் இடங்களை விடுப்பதற்கு மாறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு வெல்ல மாணவர் கருத்தக்குள்ள பாண்டியா, சுத்தினத்த முத்தா, ஒத்தத்தவன் கோட்டை மணிகண்டனா, பக்காவால்புரம் செல்வமா, வெள்ளமச்சால்பட்டி எல் ராஜாவா?
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆனா இந்த கோசம் திருமண பஞ்சாயத்து இல்ல. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட குல சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் அடையாத ஆட்சியார் சித்திரக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்திற்குள்ள பாண்டி துணை சாரதி சுதீர். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு நல்லமா நிறைவாக நல்லுத்தவர்கள் வேப்பங்குளமா, செல்லப்பாண்டியன் வெள்ளமரசன் பட்டியா, ராமர் ஒத்தத்தவன் கோட்டை வாசிகா கீர்த்திகா ஒத்தத்தவன் கோட்டை சேக் அப்துல்லா பூலாங்காலா. கடுமையான போராட்டம். அந்த செல்லப்பாண்டியன் வெள்ளமரசன் பட்டியா, மறவர் கருத்தக்குளம் பாண்டியா, சுத்தினத்த
ஏப்பா வண்டியை திருப்பா, முடிஞ்சு திருப்ப பாத்துக்கோ, ஓரம் பாத்துக்கோ, ஓரம் பாத்துக்கோ. வந்தாச்சு மாமா, திருப்ப முடியாது போய்.
முன்னாடி நல்ல ஓட்டு ஓட்டுறாங்க.
முதலாவது வந்து
ஓட்டிக்க. அந்த ஓரம் இன்னும் தூரம் இருக்கா?
என்ன போகணும் என்னன்னு தெரில
எங்க உனக்கு கண்ணு கட்டுற தூரம் டிராக்டர் தெரியுதா?
தெரில.
இப்போ நிப்பாட்டிக்க.
ஏஜு
இல்லை சரி.
திருப்பாளுக்கு எடுத்துக்கிறோம். வளைவுனால தெரியாம இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம், வளைவு வர்றதுக்கும் இதில் எத்தனை ஜோடி? 11 ஜோடியா? தற்சமயம் முதலாவதாக சித்திரங்குடி, இரண்டாவதாக வெள்ளமரிச்சாம்பட்டி, மூணாவதாக ஒச்சத்தேவன்கோட்டை, நாலாவதாக சாரி இல்லை நாலாவதாக வேப்பங்குளம், மூன்றாவதாக ஒச்சத்தேவன்கோட்டை, நான்காவதாக வேப்பங்குளம், ஐந்தாவதாக வெள்ளமாசாம்பட்டி.
மூணாவது வேப்பங்குளம், நாலாவது மூணாவது பெரிய மேட்ச்.
பொறுமையா பொறுமையா திருப்புங்க.
அது
வருமா?
ஆ.
ஓ ஐயோ, இதான் நம்பர் தான், சேட்டை பிடிக்கலாம்.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்து சித்திரம்பட்டி முதலாவதாக மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குல சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி சுதீர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமருச்சான் பட்டியா
ஓட்டி முன்ன
நல்லம்மா விரைவாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம் பிரியதர்சினி கீர்த்திகா ஒத்தத்தேவர் போட்டுமே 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 போட்டுமே. அது அஞ்சு அஞ்சுல இருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் ஓட்டு போட்டு போட்டா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குல சாமி துணை கோவிந்தத்தேவர் யாரோ அடுத்துவானே குல சாமி துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரம்படி இரண்டாவதாக முதலாவதாக கடுமையான
ஓட்டிக்க முன்ன வச்சிரு. என்ன மேக்கா விலகிடுச்சு.
Hello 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 hello. முதல் மாடு மேகா கல்லூரி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் பிரியதர்சனி கக்கரம்பட்டி. நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் பிரியதர்சனி கக்கரம்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம் துணை சாரதி கிங். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரமுடி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் பாண்டி துணை சாரதி சுதீர்.
கருப்பு அந்த வாரம் தான் வைக்கணும். கருப்பு
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமர்கான் பட்டி செல்லப்பாண்டியன் வெள்ளமர்கான் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திராத்த முத்து துணை சாரதி காட்சி. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ராமர் ஒப்பத்தவன் கோட்டையா தேவனுக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை. செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா கருமசாமி VS Melamarudhu இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் பிரியதர்சினி கக்கரம்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் குலசாமி துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரங்குடி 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 இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் கொள்ள பாண்டி துணை சாரதிக்கு.
அருமாடு நல்லா ஆடுது. அருமாடு
முதல் ரெண்டு மாடு யார் யாரோ அறுத்துறானே நல்லபடியா ஓட்டுவாங்க. சக்கமால்புரம் செல்வமா மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா சுத்தினத்த முத்தா சக்கமால்புரம் செல்ல சாமியா ஒத்தத்தவன் கோட்டை மணிகண்டனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுப்பதற்கு வேப்பங்குளம் பிரியதர்சினி கக்கரம்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்தரக்குடி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி சுதி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமருத்தான் பற்றிய ஓட்டி வருகின்ற சாரதி ருத்தினத்தா முத்து துணை சாரதி கார்த்திய. நான்காவது வந்து கொண்டிருப்பது கருமசாமி VS Melamarudhu David செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்வமா மறவர் கந்தலுக்குள்ள பாண்டியா தொத்தினத்த முத்தா சக்கமால்புரம் செல்லசாமியா. முதல் நான்கு பரிசுல பெறுவதற்கு நான்கு பேர் மாடுகள் கொண்டு எடுத்ததுன்னு ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவது வந்து கொண்டிருப்பது நல்ல நினைவாக நல்லுத்தேவருக்கு வேப்பங்குளம் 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 பிரியதர்சனி கக்கரம்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். அந்த பைக்கு சைட்டை யாரு ஸ்கூட்டி நின்னுக்கிறேன் ஏன் அப்படி வரும்? நின்னுங்க நின்னுங்க. சக்கமால்புரம் சக்கமால்புரம் செல்ல சக்கமால்புரம் செல்ல சாமியா துத்தினத்த முத்தா மறுவர் கருத்துக்குள்ள பாண்டியா சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம் முதல் இடத்துல இருப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் பிரியதர்சனி கக்கரம்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதிக்கு.
ஆட்டோ வந்துட்டாராப்பா.
இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு கருப்பசாமி VS Melamarudhu தேவனுக்கே செல்லபாக்கிய கச்சேரி தளவாய் புறமா செல்லப்பாண்டியன் வெள்ளமருத்தான் பட்டியா குலசாமி துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரபுரியா சித்திரபுரியா வேப்பங்குளமா வெள்ளமருத்தன் பட்டியா வெள்ளமருத்தன் பட்டியா வேப்பங்குளமா வெள்ளமருத்தன் பட்டியா வேப்பங்குளமா வெள்ளமருத்தன் பட்டியா வேப்பங்குளமா. கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா செல்லப்பாண்டியன் வெள்ளமருத்தான் பட்டி செல்லப்பாண்டியன் வெள்ளமருத்தான் பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்தை முத்து துணை சாரதி கார்த்தியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி VS Melamarudhu தேவருக்கே மதுரை செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் பிரியதர்சினி கக்கரம்பட்டி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து துணை சாரதி காத்து சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா குல சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி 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 ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி குரு.
11 காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பாங்க செல்லப்பாண்டியன் வெள்ளமர்ச்சான்பட்டி, செல்லப்பாண்டியன் வெள்ளமர்ச்சான்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்தல் முத்து துணை சாரதி கார்த்தியா. இரண்டாவது மூன்றாவது கடுமையான போராட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பது.
அக்கரு வாலித்திகள்.
போட்டுமே போட்டுமே போட்டு, வண்டி போட்டு, வண்டி போட்ட. கடுமையான போராட்டம் மூன்றாவதாக வந்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி வி.எஸ். மேலமருவர் தேவனுக்கே செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம்.
லக்கு தாத்தாக்கு
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி, சக்கமால்புரம் செல்லச்சாமியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்லபால் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பாங்குளம், வேப்பாங்குளம். பிரியதர்சனி கக்கரப்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது குல சாமிகள், குல சாமிகள் குழாய் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியார் சித்திரங்குடி, ஆசியார் சித்திரங்குடி.
ஓரமாடு.
கடுமையான போராடுவது மூன்றாவதாக. முதல் மாடு தனியா, முதல் மாடு தனியா வந்துட்டு. தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கருப்பசாமி வி.எஸ். மேலப்பருது. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லமால் நினைவாக நல்லவர் கே வேப்பங்குளம், வேப்பங்குளம், வேப்பங்குளம். பிரியதர்சனி கக்கரம்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது நான்காவது மாடு தனியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி வி.எஸ். மேலம்பரு தேவனுக்கே மகிமை செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லபால் நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பாங்குளம் பிரியதர்சனி கக்காரப்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளம்பருத்தான் பட்டியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு, முதல் இடங்களை பிடிப்பதற்கு செல்லசாமியா செல்வமா? கடுமையான போராட்டம். முதல் மாடு தனியா. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி வி.எஸ். மேலம்பருது, மேலம்பருது, மேலம்பருதார். தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. போட்டு தள்ளிவிடுமே. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்ல நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம். நிப்பாட்டேன், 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 அப்படி நிப்பாட்டேன். பிரியதர்சனி கக்கரம்பட்டி பிரியத அப்படி போட்டு நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டேன்.
நிப்பாட்டிக்கா கருப்பு, கருப்பு நிப்பாட்டிக்கா. இல்லையே தாண்டிட்டான்
பிரியதர்சனி கக்கரம்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
கருப்பு. வண்டி பார்த்தா
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்ல நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம், வேப்பங்குளம், வேப்பங்குளம். பிரியதர்சனி கக்கரம்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குலசாமிதுரை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்தரங்குடி மூன்றாவதாக. ஓட்டி வந்த சாரதி மகனர் பத்திரக்குள்ள பாண்டி துணை சாரதி.
முதல் பரிசினை தட்டி சென்ற தலைவர் கருமசாமி VS மேலமுருகு தேவனுக்கே மிகுந்த செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற கலைஞர் நல்லம்மா நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம் புளியந்தசிரி கக்கரப்பட்டி. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற கலைஞர் குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பதா செல்லப்பாண்டியன் வெள்ளமர்தான் பட்டி, செல்லப்பாண்டியன் வெள்ளமர்தான் பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி தொட்டினத்த முத்து துணைச்சாரி அருணாபுரம் காசியா. நான்காவது பரிசினை தட்டி சென்ற கலைஞர் செல்லப்பாண்டியன் வெள்ளமர்தான் பட்டி. அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி தொட்டினத்த முத்து ஆப்பனூர் கார்த்தி.
ஆள் வெயிட்டா வந்துச்சு.
வாங்கண்ணே, ரெண்டாவது செட்டு வருஷம் கொண்டு வாங்க. ரெண்டாவது செட்டு 10 கோடி காலை வருஷம் கொண்டு வாங்க. ரெண்டாவது செட்டு 10 கோடி காலை வருஷம் கொண்டு வாங்க. ஒன்னாவது ரூபாய் ரூபாய்.